முடிச்சு விட்டாங்க போங்க மக்களை, முடிச்சு விட்டாங்க போங்க. என்ன மக்களே இப்படி ஆயிடுத்தோ? நான் தான் சொன்னேன்ல ப்ரோ, கண்டிப்பா அன்ஃபேர் எவிக்ஷன் தான் வைப்பாங்க. அந்த அன்ஃபேர் எவிக்ஷன் நம்ம எதிர்பார்க்காத ஒரு ஆளா தான் இருக்கும், வேணா பாருங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி பயங்கரமான ஒரு அன்ஃபேர் எவிக்ஷனா பண்ணிருக்காங்க. ஏன்னா டபுள் எவிக்ஷன் அப்படின்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன் ப்ரோ. டபுள் எவிக்ஷன் வந்து இவங்க சும்மா பண்ண மாட்டாங்க, ஷோவை ஹைப் பண்றதுக்கு மட்டும் தான் டபுள் எவிக்ஷன் பண்ணுவாங்க, ஓகேவா? அந்த வகையில எல்லா சீசனுமே இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி அவங்க யூஸ் பண்ணுவாங்க. எல்லா சீசனும் நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 40 நாள் 50 நாள் கடக்கும் போது ஷோ வந்து பெருசா ஆர்வமா போல, ஷோ வந்து மக்கள் கிட்ட பெருசா ரீச் ஆகல, ஹைப் ஆகல அப்படின்னா ஒரு அன்ஃபேர் எவிக்ஷனை பண்ணிடுவாங்க. ஒரு அன்ஃபேர் எவிக்ஷனை பண்ணோடனே மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏன் இவங்களை தூக்குனாங்க, இவங்க நல்லா தானே ப்ளே பண்ணாங்கன்னு சொல்லிட்டு மக்கள் வெறுப்பாயே அந்த ஷோவை பார்ப்பாங்க. சரி, அந்த வகையில் உங்களுக்கு நெகட்டிவ் வாச்சும் கிடைக்கும், நெகட்டிவ் பேசஸ்லயாச்சும் இந்த ஷோ வந்து ரன் ஆகும். அதனால தான் போன வாரம் பிரவீன் அவர்களை தூக்குனாங்க. அதே மாதிரி இந்த வாரமும் டபுள் எவிக்ஷன், அதனால ஒரு எவிக்ஷன் அன்ஃபேர் எவிக்ஷன் சொன்னேன். பட் அந்த அன்ஃபேர் எவிக்ஷனை இப்படி பண்ணிருப்பாங்கன்னு சொன்னா சுத்தமா எதிர்பார்க்கல. இந்த ஒரு எவிக்ஷனால வீட்டுக்குள்ள பல பேர் கொண்டாட்டத்துல இருப்பாங்க, பல பேர் குதூகலத்துல இருப்பாங்க, பல பேர் ஆடுவாங்க, பல பேர் சாடுவாங்க, பல பேர் ஓடுவாங்க, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்க போது. சரி, ஓகே, அந்த அன்ஃபேர் எவிக்ஷன் யாரு, எதனால தூக்கியிருக்காங்க, இவங்களை தூக்குனதுனால வீட்டுக்குள்ள ஏதாவது சம்பவங்கள் நடக்குமா, எல்லா விஷயத்தை மொத்தமா பார்த்துடலாம். ஸோ வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்தா நம்ம வீடியோவை ஒரு 10 பேருக்கு சஜஸ்ட் பண்ணோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக்கை போட்டுருப்பே நம்புறேன். அண்ட் இது அன்ஃபேர் எவிக்ஷனா இருந்துச்சுன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. ஏன்னா இவங்களை விட மோசமான பிளேயர்ஸ் வீட்டுக்குள்ள இருக்கத்தான் செய்றாங்க. சரி, ஓகே, அந்த நபர் யார் அப்படிங்கறத ரிவீல் பண்ணிடலாம். விகடன் ஆர்டிகல்ல போட்டிருக்காங்க, கண்டிப்பா பார்த்திருப்பேன். பட் நான் அஃபிஷியலா பிக் பாஸ் சைட்ல இருந்து வெளியே வரல, அதையும் நான் மென்ஷன் பண்ணிக்கிறேன். அஃபிஷியலா பிக் பாஸ் சைட்ல இருந்து வெளியே வரல. பட் விகடனை பொறுத்த வரைக்கும் காலங்காத்தால போட்டு வச்சிருக்காங்க. என்னன்னா, கனி அவர்கள் இந்த வீட்டை விட்டு வெளியே போனதா சொல்லியிருக்காங்க. என்ன ப்ரோ சொல்ற, கனி அக்காவான்னு கேட்டீங்கன்னா, எஸ், கனி அவர்கள் இன்னைக்கு இந்த வீட்டை விட்டு வெளியே போறதா போட்டிருக்காங்க. என்ன பொறுத்த வரைக்கும் இது மிகப்பெரிய அன்ஃபேர் எவிக்ஷனா நான் பார்ப்பேன். ஏன்னா இவங்கள விட டம்மியான ஆட்கள் வீட்டுக்குள்ள இருக்கத்தான் செய்றாங்க, இவங்களை விட ஓட்டுகள் கம்மியான ஆட்கள் வீட்டுக்குள்ள இருக்கத்தான் செய்றாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் இவங்க கண்டென்ட் கொடுக்கத்தான் செய்றாங்க, பேசத்தான் செய்யறாங்க, எல்லா வகையிலும் ஓகேவா தான் இருக்கிறாங்க, டாஸ்க் நல்லா ப்ளே பண்ணதான் செய்யறாங்க, எல்லாமே இருக்குது. அப்படி இருக்கும்போது ஏன் கனி அவர்களை தூக்கணும்? கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஒரு கொஸ்டின் வரும், கண்டிப்பா நீங்களும் யோசிச்சிருப்பீங்க. அதுக்கு சிம்பிளா ஒரே ஒரு ஆன்சர் தான் ப்ரோ, அன்ஃபேர் எவிக்ஷன். ஏன் அன்ஃபேர் எவிக்ஷன் வைக்கிறாங்கன்னா, இப்படி அன்ஃபேர் எவிக்ஷன் வச்சாதான் நம்ம வந்து இந்த ஷோவை கழுவி ஊத்துவோம். நம்ம ஷோவை கழுவி ஊத்த கழுவி ஊத்த ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வியூவர்ஷிப் தான் கிடைக்கும், ஓகேவா? அதனால ஒரு அன்ஃபேர் எவிக்ஷனை தூக்கி வச்சிருக்காங்க. நீங்க உடனே வந்து ஒயில் கார்டா வர வாய்ப்பு இருக்குமா ப்ரோ அப்படிலாம் கேட்காதீங்க, எனக்கு தெரியல. தூக்குன அடுத்த வாரமே ஒயில் கார்டா விடுறதுக்கான வாய்ப்பு இருக்குமான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு டவுட் தான், ஓகேவா? அந்த வகையில கனி அவர்கள் இன்னைக்கு இந்த வீட்டை விட்டு வெளியே போறதா நியூஸ் வந்திருக்குது. சரி, ஓகே, கனி அவர்கள் போறதுனால வீட்டுக்குள்ள ஏதாச்சும் மாறுதல் ஏற்படுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா மாறுதல் ஏற்படும். அந்த அன்பு கேங்க பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் குழையும், ஓகேவா? அந்த அன்பு கேங்க பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அங்கங்கமா திணறி ஒரு மாதிரி உடஞ்சி அங்கங்கமா போய் ஒட்டிக்கும். ஆல்ரெடி அன்பு கேங் உடஞ்சிட்டு. அன்பு கேங்க பொறுத்த வரைக்கும் எஃப்ஜே காணோம், சபரி மட்டும்தான் அதுக்குள்ள இருக்கான். எஃப்ஜே வந்து ஒரு மாதிரி எங்க ஒட்ட அங்க ஒட்ட இங்க ஒட்ட அப்படின்னு மாதிரி ஒட்டு பூச்சி மாதிரி ஒட்டிட்டு சுத்திட்டு இருக்கான். அது மாதிரி சபரியை பொறுத்த வரைக்கும் அவன் எங்க ஸ்டாண்ட் எடுக்குன்னு தெரியாம தவிக்கிறான்.
ஒரு ஸ்டாண்டே எடுக்க முடியாம, ஒரு விஷயத்த கரெக்டா பேச முடியாம அவன் ரொம்ப தவிச்சிட்டு இருக்கான். அந்த வகையில அந்த கேங்கை ஓரளவு பேசி பேசி மோட்டிவேஷன் கொடுத்து கொண்டு போனது கனி அவர்கள் மட்டும்தான். இப்ப கனி அவர்களை தூக்குறதுனால அந்த கேங் சுள்ளி சுள்ளியா உடஞ்சிரும். இனி இந்த டாக்ஸிக் கேங் மட்டும் தான் வீட்டுக்குள்ள வந்து ஆளுமை பவரை காட்டுவாங்க. டாக்ஸிக் கேங்கை பொறுத்தவரைக்கும் உண்மையாவே டாக்ஸிக்கா தான் இருக்காங்க. சத்தியமா ஒண்ணு சொல்லி ஆகணும் ப்ரோ, வைல்ட் கார்டுல இவங்க ரெண்டு பேரும் அனுப்புனதுக்கு அனுப்பாமே இருந்திருக்கலாம். ஏன்னா வீட்டுக்குள்ள ஆல்ரெடி நிறைய டாக்ஸிக் இருக்கு, நிறைய பேர் பேசுறது சரியில்லை, நடந்துக்கிறது சரியில்லை. இந்த மாதிரி விஷயங்கள்னால தான் நம்ம வைல்ட் கார்டு அனுப்பி அந்த ஆட்களை அடிக்க ட்ரை பண்ணோம். பட் வைல்ட் கார்டா போனா இவங்க ரெண்டு பேருமே உட்கார்ந்து ரொம்ப கேடுகட்ட விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. பேசுற விஷயங்கள் எல்லாமே ரொம்ப தப்பா இருக்குது. இதனாலதான் எனக்கு என்னமோ இவங்க வளர்ச்சி அடையாம இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். சரி ஓகே, அவங்கள பத்தி நம்ம தனியா பார்க்கலாம். அந்த வகையில கனி அவர்கள் போனதுனால அன்பு கேங் உடஞ்சிரும். இதுக்கப்புறம் டாக்ஸிக் கேங் தான் அவங்களுக்கான ஆளுமை பவரை காட்டுவாங்க. அது மட்டும் இல்லாம இனி எல்லாமே அவங்க கையில தான், ஓகேவா? இனி எல்லாமே அவங்க தான். நாமினேஷன்ல இருந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்தாலும் சரி, ஒஸ்ட் பெஸ்ட் கேப்டன் எல்லாமே அவங்க தான் கையில் எடுப்பாங்க. இந்த ஆட்டங்கள் மாறும். அது மட்டும் இல்லாம எனக்கு என்ன கொஸ்டின்னா, ஓகே கனி அவர்களை தூக்கிட்டீங்க, கேட்டா ஓட்டுகள்னு சொல்லுவீங்க. பட் இது அன்ஃபேர் எவிக்ஷன் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனா வீட்டுக்குள்ள வந்து ரம்யா என்ன பண்றாங்க, சுபிக்ஷா என்ன பண்றாங்க, வியானா என்ன பண்றாங்க, இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க? எனக்கு இது மட்டும் ஆன்சர் யாரா ஆன்சர் பண்ணுங்களேன். ரம்யா, சுபிக்ஷா, வியானா, அரோரா இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க? இப்ப அரோரா கூட பரவாயில்ல, இந்த வாரம் கொஞ்சம் ரைஸ் ஆயிருக்காங்க, ஏகப்பட்ட கொஸ்டின் ரைஸ் பண்றாங்க, அப்ப சில சண்டை போடுறாங்க, நிறைய விஷயங்கள் பண்றாங்க. இந்த வியானா என்ன பண்றாங்க? நல்லா சப்பாத்தில சீனியை போட்டு உருட்டு உருட்டு திருடு சுத்துறாங்களே தவிர வீட்டுல ஒரு இலவும் பண்றதுல வந்து இத்தனை நாள் ஆச்சுல. அப்புறம் ஏதோ ஒரு டாஸ்க்ல வியானா இறங்கி பயங்கரமா பிளே பண்ணிருக்காங்கன்னு ஒரு டாஸ்க் சொல்ல முடியுமா? வாய்ப்பே கிடையாது. ஏன்னா டாஸ்க்கை கண்டு பயம், ஒரு டாஸ்க் விளையாட வராது, வெறுமனைக்கு வாய் மட்டும் தான் எல்லா இடத்தையும் ஆசையும், ஓகேவா? அந்த வகையில ஒரு டாஸ்க் விளையாடினதுல எதுவுமே இல்லை. சும்மா அங்கங்க அப்படின்னு சும்மா சுத்திக்கிட்டு ஏதாவது கேமரா பார்த்து அழுதுகிட்டு, இல்ல யாராவது ஒருத்தர் ஏதாவது பஞ்சாயத்து பண்ணியிருந்தாங்கன்னா அந்த பஞ்சாயத்துக்குள்ள போய் உட்காந்துட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு அப்பவே தெரியும், நான் எனக்கு அப்பவே நான் சொல்லணும்னு நினைச்சேன், இது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஈன்னு இழுத்து இழுத்து பேசுறது. இதை தாண்டி வியானா இந்த வீட்டுல என்ன பண்ணாங்க? ஒன்றும் கிடையாது, ஜீரோ. வியானா பொறுத்தவரைக்கும் ஜீரோ. ஆனா பல ஜீரோக்களை வெளியே செலவு பண்ணியிருக்காங்க போல, பல டிஜிட்ல வந்து வெளியே செலவு பண்ணியிருக்காங்க. அதனால இந்த வீட்டுக்குள்ள பல நாட்கள் இருப்பாங்க. அடுத்ததா சுபிக்ஷா. சுபிக்ஷா பொறுத்தவரைக்கும் கண்டென்ட் அப்படிங்கிறது சுத்தமா இல்லை, கண்டென்ட்டே இல்லை. நேற்று அந்த டாஸ்க் மட்டும் அந்த பொண்ணு சூப்பராக ப்ளே பண்ணாங்க, கண்டிப்பாக பாராட்டுகள் கொடுக்கலாம். பட் இருந்தாலும் வீட்டுக்குள்ள கண்டென்ட் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. ஒரு கேரக்டர் கொடுத்துருந்தா அந்த கேரக்டரை எப்படி ப்ளே பண்ணும் அது கூட வரல. ட்ரை பண்றீங்க போல ஏதோ ஒன்று பண்றாங்க, ஓகேவா? மற்றபடி பெருசாக அவங்க ஸ்கோர் எல்லாம் பண்ணல. அப்போ சுபிக்ஷா என்ன பண்றாங்க? சுபிக்ஷாக்கு மட்டும் ஓட்டுகள் கொட்டு தானே. அடுத்தது ரம்யா. ரம்யாலாம் வெறும் தற்பெருமை மட்டும்தான். இந்த தற்பெருமையை மட்டும் வச்சிருக்காங்க. சும்மா கூட்டமா பேசும்போது அவளை அடிச்சு பறக்கட்டுறோம், என்கிட்டலாம் வர முடியாது அப்படின்னு கத்த மட்டும் செய்யறாங்களே தவிர மற்றபடி வீட்டுக்குள்ள ஏதாவது ஆக்டிவிட்டிஸோ ஏதோ ஒன்று வச்சா ஒண்ணுமே இல்லை, ஜீரோ. அதுவும் ஜீரோ தான். இப்பவும் பார்த்தீங்கன்னா ரம்யா நல்லா கவனிச்சா நேற்று ஃபுல்லாக குரூப் கூட சேர ஆரம்பிச்சாச்சு. நேற்று அந்த கேப்டன் டாஸ்க்ல இவங்கெல்லாம் பிளான் பண்ணி பிளான் பண்ணி சுபிக்ஷாவை தூக்குறாங்க, அந்த பக்கம் வினோத்தை தூக்குறாங்க, சபரியை தூக்குறாங்க, ஃபுல்லாக பிளான் பண்ணி நடக்குது. இதுக்கு இப்படி ஒரு டாஸ்க் வச்சதுக்கு அவங்களே சும்மா யார் கேப்டன் வந்தா நல்லா இருக்கும்னு சொல்லுங்கன்னு சொல்லியிருந்திருக்கலாம். அந்த அளவுக்கு தேவையில்லாத டாஸ்க் மாதிரி இருந்துச்சு. அதில் நீங்க ரம்யா கவனிச்சிருந்தீங்கன்னா ரம்யா ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த டாக்ஸிக் கேங்கோட சேர்ந்துட்டாங்க. டாக்ஸிக் கேங்கோட சேர்ந்து தான் அங்க உள்ள பின்னெல்லாம் உருவிட்டு இருந்தாங்க. நைட் அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சபரி, கனி இவங்க கூட உட்காந்து கதை பேசிட்டு இருந்தாங்க. மொத்தத்தில் இவங்க கிட்ட எல்லாம் கண்டென்ட்டே இல்லைங்கிறதான் உண்மை. பட் எதுக்கு இப்போ கனியை தூக்கியிருக்காங்க அப்படிங்கிறது சுத்தமாக தெரியல. பட் அன்ஃபேர் எவிக்ஷன் தான், நம்ம எதுக்கு எதுக்குன்னு கேட்கறதே வேஸ்ட் தான். ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் அவங்க ஷோவை ரன் பண்றதுக்காக இப்படி பண்ணியிருக்காங்க. பல சீசன்ல இப்படி நடந்திருக்கு ப்ரோ, இது ஒன்றும் புதுசு இல்லை, ஓகேவா? அண்ட் அது மட்டும் இல்லாமல் எனக்கு இன்னொரு டவுட் இருக்கு. மேபி கனி அவர்கள் வந்து வாண்டடா அவங்கள கேட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே போறாங்களோன்னு எனக்கு டவுட் இருக்கு. ஏன்னா நேத்துல இருந்து நான் ஒரு விஷயத்தை கவனிச்சிட்டு இருந்தேன், அழுதுகிட்டே இருந்தாங்க, அழுதுகிட்டே இருந்தாங்க, அழுதுகிட்டே இருந்தாங்க, அழுதுகிட்டே இருக்காங்க. பிக் பாஸை பார்க்கணும், பிக் பாஸை பார்க்கணும், என்னால் இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி தலையை பிச்சுக்கிட்டு அழுதுட்டு இருந்தாங்க. ஜெயிலில் கூட பார்த்துருப்பீங்க, தண்ணிப்பழம் அந்த பக்கம் படுத்தெடுப்பாரு, அப்படியே இந்த பக்கம் பார்த்தா கனி அவர்கள் படுத்தெடுத்து ஓன்னு ஒப்பாரி வச்சுட்டே இருந்திருப்பாங்க. எவ்வளோ பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரியல. அவங்க அப்படி அழும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் என்னால் முடியல, என்னால் முடியல, பிக் பாஸ் கூப்பிடுங்க, பிக் பாஸ் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி தான் அழுதுட்டு இருந்தாங்க. மேபி கனி அவர்களே ஏதாச்சும் ரெக்யூஸ்ட் ஏதாவது வச்சுட்டாங்களோ என்ன அளவோ தெரியல. பட் கனி அவர்களை தூக்குனது ஆர்டிக்கல் வந்திருக்கு. பட் இருந்தாலும் நான் இன்னொரு ஹோப்ல இருக்கேன். ஏன்னா சேனல் சைட்லேருந்து அஃபீஷியலாக எதுவும் வரல, ஓகேவா? அதனால சின்ன ஹோப்பில் சுற்றிட்டு இருக்கேன். மேபி கடைசி நேரத்தில் அது ஃபேக் நியூஸ்ன்னு வந்து இந்த பக்கம் வேற யாரையாச்சும் எவிக் பண்ணியிருந்தாங்கன்னா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நான் இது கடைசி சொல்லிக்கிறேன், இது இன்னும் அஃபீஷியல் நியூஸ்லாம் கிடையாது. ஆர்டிக்கலில் போட்டிருக்காங்க, விகடன் ஆர்டிக்கலில் போட்டிருக்காங்க, ஓகேவா? மற்றபடி இன்னும் அஃபீஷியல் நியூஸ் இல்லை. பட் அஃபீஷியலாக டபுள் எவிக்ஷன் சொல்லிட்டாங்க. டபுள் எவிக்ஷன் அப்படிங்கிற ஒரு எவிக்ஷன் வந்து அன்ஃபேர் தான். ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. எனக்கு நம்பிக்கை இருக்கு கனி அவர்களை தூக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கனி அவர்கள் இருந்தால் தான் இந்த வாரம் கொஞ்சம் ஆட்டம் இருக்கும். ஏன்னா கனி அவர்கள் வந்து நேற்று ஒரு பழைய மோடை எடுத்திருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. என்னையாடா சொன்னீங்க, இருங்கடா அவங்கள வச்சு செய்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு மோடை எடுத்திருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கனி அவர்களுக்கு இந்த ஒரு வாரம் சான்ஸ் கொடுத்தா கண்டிப்பாக கனி வச்சு செய்ய தான் செய்வாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் தூக்குனாங்கன்னு தெரில, தூக்கிட்டாங்களானே தெரில. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க ப்ரோ, கனி அவர்களை இப்போ இந்த வீட்டை விட்டு தூக்கியிருந்தா அது எவிக்ஷன் வந்து ஃபேரா அன்ஃபேரா? இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. எனக்கெல்லாம் இந்த எவிக்ஷன் இருந்துச்சுன்னா கண்டிப்பா சொல்றேன் ப்ரோ, அன்ஃபேர் எவிக்ஷன் தான். அது லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா பிரவீன், இந்த வீக் வந்து கனியா. சரி ஓகே, மொத்தத்தில் ஏதோ ஒன்று பண்றாங்க. அந்த கன்றாவியான ரெண்டு பேரை வச்சு தான் அந்த அதான் யாரு நம்ம அண்ணன் தங்கச்சி, இந்த ரெண்டு கன்றாவியை வச்சு தான் கண்டென்ட்டே கொண்டு போகணும்னு முடிவு பண்ணிட்டாங்க போல. அப்படித்தான் இருக்கும் இந்த சீசன், அப்படித்தான் இருக்கும், ஒன்றும் மாத்துறதுக்கு இல்லை. எனக்கு என்னன்னா கனியை தூக்கணும், அந்த தண்ணி பழத்தோட ஆட்டம் தாங்காது ப்ரோ. அவர் வாய் பேசுவார் பாருங்க, எப்பா எப்பா எப்பா, நான் தான் சொன்னேன்ல கனிலாம் ஒன்றுத்துக்கும் ஆக மாட்டாங்க, கனிக்கெல்லாம் ஃபேன்ஸே கிடையாது, அவங்களாம் தூக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீன் போடுவார் பாருங்க ப்ரோ. சத்தியமா சொல்றேன், என்னால முடியாது. கனிக்கு சிடபிள்யூஎஸ்சியில் வந்த ஃபேன்ஸ்ல 10% கூட இந்த தண்ணி பழத்துக்கு இருக்காது, 10 என்ன 1% கூட இருக்காது. பட் இருந்தாலும் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, அந்த தற்பெருமை தண்ணிப்பழம் அப்படித்தான் இருக்கும். அது தனி உலகத்துல சுத்திக்கிட்டு கண்டதை பேசிட்டு இருக்குது. ஸோ இதை பத்தி உங்களுக்கு கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.